Chennai அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவி வந்து பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார் கைதான குற்றவாளியான ஞானசேகரன்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க. கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
இதில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நேற்றைக்கு அந்த எஃப்ஐஆர் வந்து லீக் ஆயிருக்கு.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் எஃப்ஐஆர் விவரங்கள் வெளியாகி சர்ச்சையான நிலையில் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
பாதிக்கப்பட்ட மாணவியின் தனிப்பட்ட விவரங்களை வெளியிடக்கூடாது என்ற அடிப்படை கூட காவல்துறைக்கு தெரியாதா என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
அந்த எஃப்ஐஆர்ல வந்து அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் ரொம்ப அருவருப்பாக இருக்குது. சொல்லக்கூடாத தகவல்களை போலீஸ் எஃப்ஐஆர்ல அவங்க கசிய விட்டுருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கூட பார்க்கலாம். நீங்கள் அது
எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் ஆச்சு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன், என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார்?
திமுகவை சேர்ந்த பாலியல் குற்றவாளியை பாதுகாக்க இத்தகைய கீழ்த்தரமான மனசாட்சியற்ற செயல்பாடில் ஈடுபட்டிருக்கும் திமுக அரசையும் காவல்துறையும் கண்டிக்கிறேன். அவர் சொல்றது இந்த விஷயத்துல annamalai சொல்றது கரெக்ட். உடனே நம்மளை bjp சங்கின்னுவாங்க.
சங்கி சங்கிங்க
என்ன சொல்லுவாங்க? பேட்டி எடுக்கிற உங்களையும் சொல்லுவானுங்க, திமுக சொம்புகள், திமுக கொத்தடிமைகள்.
சங்கி சங்கிங்க.
அப்படி பொத்திண்டு நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊற்றின்னு இருப்பான் போல.
எஃப்ஐஆரோட டீட்டெயிலை எப்படி போலீஸ் லீக் பண்ண முடியும்? annamalai சொன்னது 100% உண்மைங்க. இன்னைக்கு annamalai சொல்லிட்டாருன்ற ஒரே காரணத்துக்கு அது வந்து ஏற்க முடியாது அல்லன்னு சொல்லிட முடியாது. வழக்கம் போல் நம்மளை இன்னைக்கு புழுதி வாரி தூற்றுவார்கள், நீ bjp, நீ சங்கின்வானுங்க. திமுக சொம்புகளும் திமுக கொத்தடிமைகளும் திமுக வீசி எறியக்கூடிய எலும்பு துண்டுகளை கவ்வி பிழைத்து கொண்டிருக்கக்கூடிய சில ஜென்மங்கள் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டில், அவர்களும் அவர்கள் காலடியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஊடகங்களும் அதை செய்வாங்க.
சங்கி சங்கி.
பயப்படாத பயப்படாத பயப்படாத. கேட்ச். இது லோக்கல் பார்ட்டி. ரெண்டு எலும்பு துண்டு வீசி இருந்தா கப்பு நடங்கிருக்கு.
பாலியல் வழக்குகளை சம்மந்தப்பட்டவங்களுடைய பெயர் அடையாளம் வெளியில் வரக்கூடாதுன்றது எந்த அளவு முக்கியமோ அதற்கு இணையாக டீட்டெயில்ஸ் வெளியில் வரக்கூடாது. அது ரொம்ப கேவலமான டீட்டெயில்ஸாக அவங்க நேற்று வெளியிட்டிருக்காங்க. அந்த பெண் வந்து மாதவிடாய் காலத்தில் இருந்ததாகவும், ஆகவே நார்மலான செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இல்லாமல் ஓரல் செக்ஸ் பண்ணாங்கன்னும் அதில் சொல்லியிருக்காங்க. இதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறது கூட நமக்கு அசிங்கமாக இருக்குது, வாய் கூசுது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
இது அந்த பெண்ணோட சுயமரியாதைக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கும் இழைக்கப்படுகிற அநீதிங்க காவல்துறையோட இந்த செய்கை. எஃப்ஐஆர் டீட்டெயிலை போலீஸ் எப்படிங்க வெளியில விடும்?
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
தொழில் ரகசியம்.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
என்னங்க நியாயம் இதெல்லாம்? யார் கண்ட்ரோலில் இருக்க கவர்மெண்ட்டு? இதில் முதலமைச்சர் தான் காவல்துறைக்கும் தலைவர்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இன்னைக்கு காலையில் வந்த ரிப்போர்ட்டு சிசிடிவியை ஒர்க் பண்ணலாம்னா அப்போ அந்த வைஸ் சான்சலர் பொறுப்பு. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே சிசிடிவி இல்லைன்னா அது எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம். நூற்றுக்கணக்கான கோடி ஆண்டு பட்ஜெட்டுங்க உங்களுக்கு ஆமாங்க.
அண்ணா யூனிவர்சிட்டி.
அக்கா யூனிவர்சிட்டியாவது மயிராவது.
நிர்பயா இன்சிடென்ட்டுக்கு பிறகு ஒதுக்கப்பட்ட ஃபண்ட் எவ்வளோங்க? மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஃபண்ட் எவ்வளோ? அந்த ஃபண்டை திமுக அரசு செலவு பண்ணிச்சா? நிர்பயா இன்சிடென்ட்டுக்கு பிறகு காவல்துறைக்கும் மாநிலங்களுக்கும், ஒவ்வொரு மாநில அரசுக்கும் காவல்துறைக்கும், ஒவ்வொரு மாநிலங்களின் காவல்துறைக்கும் ஒதுக்கப்பட்ட ஃபண்ட்ஸ் எவ்வளோ?
மத்திய அரசு வந்து
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
Right.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்,
அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளி மந்திரிங்களோட துணை முதலமைச்சரோட இருக்க போட்டோலாம் வெளியில வருது.
ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை,
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
தொடர்பும் இல்லை என்பதை
சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய். அது அவன் எப்படி உட்கார்ந்து ரசிங்கன்னு பாருங்க.
எரியுதடி மாலா, பயணப்போடு பயணப்போடு பயணப்போடு.
ஏன்னா தமிழ்நாட்டில் பெண்களின் பாதுகாப்பு என்பது நாளுக்கு நாள் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
இது மூணாவது இன்சிடென்ட் இல்லை சென்னையில் 3 மாசத்துல. அண்ணா நகர் 10 வயது பாலியல் குழந்தை ரெண்டாவது ஒரு 20 வயசு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை 7 மாதம் வன்புணர்வு பண்ணி அதுலேயும் அரெஸ்ட் பண்ணாமல் அவங்களுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பி இப்போ மூணாவது இந்த இன்சிடென்ட்.
சிறுமி. சிந்தாதிரிப்பேட்டையில்
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது.
சமயம் உயர்கல்வித்துறை அமைச்சரான கோவி செழியன் என்ன சொல்றாரு அப்படின்னா,
இதே பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு பலாத்கார நிகழ்ச்சிக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் மனு கொடுக்கவே தயங்கிய காலம் உண்டு.
அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து பொள்ளாச்சியில வந்து நடந்த பாலியல் வன்புணர்வுல உடனடியாக வந்து யாருமே வந்து புகார் கொடுக்க முன் வரல, அந்த அளவுக்கு பயம் இருந்துச்சு.
மனு அளிக்கப்பட்ட ஒரு 2 மணி நேரத்திற்குள்ளாக உடனடியாக கைது செய்து அவரை சிறையில் அடைத்திருக்கக்கூடிய துரித நடவடிக்கை எடுத்த பெருமை தமிழ்நாட்டு முதலமைச்சரை சாரும்.
ஆனா திமுக ஆட்சியில் அப்படி கிடையாது. உடனடியாக புகார் வந்து வாங்கப்பட்டு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அந்த பாதிப்பை ஏற்படுத்திய நபரும் வந்து கைது செய்யப்பட்டாரு.
இப்படிலாம் பேச உங்களுக்கு வெக்கமா இல்லை?
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
அப்படிலாம் பண்ணாங்கன்னு தானே அவங்க கவர்மெண்ட் வீட்டுக்கு போச்சு. அதை உதாரணம் காமிக்கிறது உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா? இன்னைக்கு உங்க ஆட்சியில் ஒரு அவலம் நடக்கும்போது பொள்ளாச்சி சம்பவத்தை கொண்டு வந்து உதாரணம் காட்டுறது எவ்வளவு கேடுகட்ட ஒரு அரசியல் இது. இதை ஏன்டா தடுக்க தவறுனீங்க? எப்படி எஃப்ஐஆர் டீட்டெயில் வெளியில வந்ததுன்னா பொள்ளாச்சி சம்பவத்தை எடுத்து வந்துட்டானுங்க. எது நடந்தாலும் பொள்ளாச்சி சம்பவம் தான். ஏன்னா உங்களால் முடியல, உங்களால் ஆள முடியல.
இந்த 3.5 ஆண்டு ஆட்சியினுடைய மதிப்பீடு வந்து
you have failed, நீங்கள் தோற்றுவிட்டீர்கள்.
ஓப்பனா சொல்லவா, நீ ஒர்த்தே கிடையாதுடா.
அதெல்லாம் அவருக்கே தெரியும்.
ஒர்த்து வேஸ்ட், இவன் ஜீரோ.
அரசியல் ஆக்காதீங்கன்னு வேற.
அரசியல் தான் இது, எல்லாமே அரசியல் தான். பொள்ளாச்சி சம்பவத்தை நீ ஏன் அரசியல் ஆக்குன? தூத்துக்குடி சம்பவத்தையும் நீ அரசியல் ஆக்குன?
கஸ்டோடியல் டெத் ஃபினிக்ஸ் ஜெயராஜ் சம்பவத்தையும் அரசியலாக்கின. மனித ரத்தம் சிந்திய ஒவ்வொரு நிகழ்வையும் அரசியலாக்கி அதில் குளிர் காய்ந்து 21ல நீங்கள் தான் ஆட்சிக்கு வந்தீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வோம்னு கேட்டது யார்? இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தானே கேட்டார்.
எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவிகளா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவிகளா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இவ மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
நேற்று ஒருத்த விவாதிச்சானா டிவி டிபேட்டில்? இதை இருக்கவே இருக்குது. அதிமுக சிம்பிள், ரெட்டையில சிம்பிள், ஊரே பற்றி எரிஞ்சாலும் இந்த உலகமே அழிஞ்சாலும் சுனாமி வந்து இன்றைக்கி சுனாமியோட 20ஆம் ஆண்டு, இன்னொரு தடவை சுனாமி வந்து உலகமே அழிஞ்சாலும் அதிமுக ரெட்டையிலையை பற்றி தான் இவனுங்க பேசி நிற்பானுங்க டிவி ஸ்டூடியோவில். இதே எடப்பாடி பீரியடில் நேற்று சம்பவம் நடந்ததுன்னா நேற்று எப்படி பேசியிருப்பானுங்க?
இப்படிதான் வந்து கை நீட்டி அரெஸ்ட் பண்ணு அரெஸ்ட் பண்ணிடுவானா? ஒரே பரபரப்பா இருக்கு. நாங்களாம் மூளைக்கு மூளை தேடிக்கிட்டு இருக்கோம். இங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஸ்டேஷன் நீ? உன் பேர் என்ன? அறிவழகன் சார். அறிவழகன் இங்க இருக்குது, இங்க இல்லையா?
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
வைஸ் சான்சலர் என்ன பண்ணி இந்த விஷயத்தில் எல்லாரும் ஸ்டாலினையும் போலீஸ் கமிஷனையும் மட்டும் குறை சொல்றாங்க. நான் சொல்றேன், வைஸ் சான்சலரையும் பொறுப்பாக்கணும். அவர் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட வேண்டும். அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட வேண்டும். அவர் கடமை தவறி இருக்கிறார். இதை தடுக்க தவறியதற்கு அவருக்கு தார்மீக பொறுப்பு உண்டு. அவர் விசாரணை கூண்டில் ஏற்றப்பட வேண்டும்.
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்கடா.
ஆனா ஒரு பெரிய சிக்கல்ல திமுக அரசு இருக்கு.
கண்டிப்பா இருக்குது. இவங்க இப்படியே போயிட முடியாது, கண்டினியூஸாக போகுது இல்லை. உடனே அங்கே பார், குஜராத்தை பார், ஊபியை பார், இந்த அவ்வளோ பேச்சு பேசுவாங்களே.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
ராகுல் காந்தி எங்கே போனாரு? எங்கேயோ ஏதோ நடந்துனா வரிஞ்சு கட்டின்னு போய் நிற்பார்ல. அண்ணா நகர் இன்சிடென்ட்டுக்கு வாய் திறந்தாரா? சிந்தாரிப்பேட்டை இன்சிடென்ட்டுக்கு வாய் திறந்தாரா? அண்ணா யூனிவர்சிட்டி இன்சிடென்ட்டுக்கு வாய் திறந்தாரா? ராகுல் காந்தி எங்கெங்க போனாரு? இதெல்லாம் கேட்டால் நீ சங்கி.
நீ சங்கி தான்டா. ஏன் எங்களை எதிர்த்து பேசுற? நீ சங்கி தான்.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ.
ஏன் காங்கிரஸ் மகளிர் அணி போராடல இன்னைக்கு? எல்லாத்துக்கும் முன்னால் முண்டி அடிச்சு வந்து நிற்பாங்கல்ல, ஏன் இடதுசாரிகள் வரல? இதெல்லாம் கேட்டால் நீ சங்கி.
நீ சங்கி தான்டா. ஏன் எங்களை எதிர்த்து பேசுற? நீ சங்கி தான்.
இந்த கவர்மெண்ட்ல எவ்வளவு குற்றங்கள் நடந்தாலும், திமுக கவர்மெண்ட்ல எவ்வளவு தவறுகள், எவ்வளவு குற்றங்கள், பஞ்சமா பாதகங்கள் எவ்வளவு நடந்தாலும் அதை நீ கேட்கக்கூடாது. நீ கேட்டினா நீ சங்கி.
நீ சங்கி தான்டா. ஏன் எங்களை எதிர்த்து பேசுற? நீ சங்கி தான்.
உன்னை பெத்தாலா இல்ல யானை கக்குச்சாடா?
இதுதான் திராவிட மாடலோட ஜஸ்டிஸ் சிஸ்டம். திராவிட மாடலோட நீதி பரிபாலனத்துக்கான அளவுகோல் இதுதான். இங்கே எவ்வளோ வேணா நடக்கும், எவ்வளோ பாவம் வேணா நடக்கும், எவ்வளோ பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் நடக்கும். நீ எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டினா நீ சங்கி, நீ bjp கைக்கூலி, நீ RSS கிட்ட காசு வாங்குற. இது இந்த எதிர்வினை தான் வருமே ஒழிய தங்கள் தவறுகளை அவர்கள் ஒருபோதும் திருத்திக் கொள்ள மாட்டார்கள்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு. ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.